ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். என்ன காலை தோறும் இயேசுடைய கிருபை நமக்கு புதிதாக இருக்கிறது. நம்மை சிருஷ்டித்த ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இந்த நாள் நான் உன் கூட இருப்பேன், உன் கூட இருந்த நடத்துவேன். அதுன்னு அவர் பேசும்போது உள்ளத்துல சந்தோஷம் வந்துடும்ல. இயேசுவே கூட இருக்கும்போது எதுக்குங்க பயப்படணும்? என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். அப்ப இயேசு உங்க கூட இருந்தா அந்த தைரியம் சந்தோஷம் உள்ளத்துல வந்துடும். அவர் கூட இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். சில சமயத்துல நம்முடைய பிரச்சனைகளை நம்மளால சந்திக்க முடியாது. சில போராட்ட நெருக்கம் வரும்போது சில பொல்லாத மனிதர்கள், பதவியில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அதிகாரிகள், அதே மாதிரி பணக்காரர்கள், சில ஆட்களை நேரடியாக நீங்க எதிர்த்து ஜெயிக்க முடியாது. உங்களோட மோதுறாங்க, பிரச்சனை உண்டாக்குறாங்க. பிரச்சனை உங்களுக்கு மிஞ்சினதா இருக்கிறது, நீங்க கையாள முடியாததா இருக்கிறது. அப்ப என்ன செய்யறதுன்னு கலங்குவீங்க இல்ல? அது மாதிரி சூழ்நிலை எனக்கெல்லாம் வந்து.